ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். உண்மையிலே இன்று நான் உங்களை கூப்பிட்ட விடயங்கள் வந்து மூன்று பிரதானமான விடயங்கள் தொடர்பாக கதைப்பதற்கு தான் உங்களை கூப்பிட்டிருக்கிறேன். அதில் முக்கியமான விடயமாக காற்றாலை மின்சாரத்துக்கு வந்து UDA, அதாவது ஏர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, நகர அபிவிருத்தி அதிகார சபை வந்து அனுமதி கொடுத்திருக்கிறது. அந்த அனுமதியிலே எங்களுக்கான எந்த விதமான வகைபாகமும் இல்லை. அதில் நகர சபைக்கான வகைபாகம் எதுவுமே இல்லை. அதாவது எங்களது ஆலோசனை பெறப்படவில்லை, எங்களது அனுமதி பெறப்படவில்லை. உண்மையிலேயே UDA வந்து அனுமதியை கொடுத்திருக்கிறது. சில நிறுவனங்கள் என்ற அனுமதியோடு UDA தனது அந்த அனுமதிகளை பரிசீலித்து கொண்டு அனுமதியை கொடுத்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே நேற்று நடந்த கூட்டத்திலே நான் அவர்களிடத்தில் வினாவிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், அவர்களது சட்டம் 1986ஆம் ஆண்டு சட்டத்தின்படி UDA வந்து 9,000 சதுர அடிக்கு மேற்பட்ட கட்டடங்களுக்கும் அதே போன்று 1 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களிலே செய்கின்ற அபிவிருத்திகளுக்கும் UDA வந்து அனுமதியை கொடுக்கிறது. ஆனால் உண்மையிலேயே நகர சபையின் சட்டம் 1939ஆம் ஆண்டு 255வது பிரிவு 118 சொல்லுகிறது அனுமதியற்ற கட்டடங்களுக்கான அறிவுறுத்தல்களை கொடுக்க வேண்டும். 119 சொல்லுகிறது அனுமதியற்ற கட்டடங்களை உடைக்க வேண்டும் என்று. உண்மையிலேயே காற்றாலைக்கு கொடுக்கப்பட்ட அனுமதி வந்து நகரசபையின் எந்த விதமான ஆலோசனைகளும் அனுமதியும் இல்லாமல் கொடுக்கப்பட்ட கட்டடம் அனுமதி. எனவே நான் அவரிடம் வினாவினேன், எங்கட 255 பிரிவு 118 119 படி ஏன் நான் அதை தடை பண்ணக்கூடாது, அனுமதியற்ற கட்டடம் என்று இடித்து அகற்றக்கூடாதுன்னு சொல்லி அவரிடம் வினாவினேன். அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் அந்த பிழையை ஏற்றுக்கொண்டார்கள். இனிவரும் காலங்களிலே உண்மையிலே சென்சிட்டிவான விடயங்கள் அல்லது மதஸ்தலங்கள் போன்றவற்றை அமைக்கும் பொழுது நகரசபையின் அனுமதி ஆலோசனை பெறப்படும் என்று சொல்லி நேற்று அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் இப்போ அவர்களிடத்திலே நான் கேட்டுக்கொண்டேன், இந்த காற்றாலை மின்சாரம் வந்து குடிபுக சான்றிதழ்களை எடுத்திருக்கிறார்களா என்று. அவர்கள் இதுவரையும் குடிபுக சான்றிதழ்கள் எடுக்கவில்லை, குடிபுக COC எடுக்கவில்லை. நான் சொல்லியிருக்கிறேன், COC இல்லாமல் எந்த விதமான காற்றாலையை மின்சாரத்தை உற்பத்தி செய்து வியாபாரம் பண்ணுவதோ அல்லது அவர்கள் கட்டியிருக்கிற கட்டிடங்களை பாய்ப்பதோ முற்றாக தடை செய்யப்பட வேண்டும் என்ற சட்டத்தின் ஊடாக இந்த குடிபுக சான்றிதழ் இல்லை என்று சொன்னால் நான் தடை பண்ணுவதற்கான அதிகாரம் என்னோட நகரசபையிடம் 1939ஆம் ஆண்டு சட்டம் 255வது பிரிவு 118 119 படி மக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கின்ற கட்டிடங்கள், வீதிகள், மதில்கள் போன்றவற்றை அகற்றுவதற்குரிய அதிகாரம் நகரசபைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே குடிபுக சான்றிதழ் அவர்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். குடிபுக சான்றிதழ் எடுக்கும் பொழுது அங்கே என்னென்ன வயலேஷன்கள் ஏற்பட்டிருக்கிறது, எந்த விதமான கட்டுப்பாடுகளை மீறி இருக்கிறார்கள் என்பதை நான் கண்டிப்பாக பரிசீலித்து பார்ப்பேன். அதிலே வடிகால் அமைப்புக்கான நீரோட்டங்கள் தடைப்பட்டப்பட்டிருக்கின்றதா, தடை ஏற்படுத்தியிருக்கிறார்களா என்பதை நான் அதை பார்ப்பேன். அதே போன்று மக்களுக்கு அபாயகரமாக அந்த காற்றாலை மின்சாரத்தின் அந்த டவர் இயற்கை அனர்த்தங்களால் இடிந்து விழும் பொழுது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த எல்லை இருக்குமாக இருந்துன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த காற்றாலை மின்சார கோபுரம் அகற்றப்படும், நகரசபையின் சட்டத்தினூடாக அகற்றப்படும். எனவே அவர்களிடம் நான் மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், குடிபுக சான்றிதழ் அவர்கள் பெறாமல் அவர்களது செயற்பாடை மன்னாரிலே அவர்கள் நடாத்த முடியாது. மன்னார் நகர எல்லைக்குள்ளே காற்றாலை மின்சாரம் இயங்க முடியாது என்பதை தெளிவாக நான் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அவர்கள் சொல்கின்றார்கள், மத்திய அரசாங்கத்தின் ஊழியர்கள் தான் நாங்களும், அவர்கள் அனுமதி கொடுக்கும் பொழுது நாங்களும் அனுமதி கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று. ஆனால் அந்த விடயத்திலே நான் ஒன்றை அவர்களுக்கு தெளிவாக சொன்னேன். மக்களுக்கு அபாயகரமான எந்த விடயமாக இருந்தாலும் மத்திய அரசாங்கம் அல்ல மாநில அரசாங்கம் கொடுத்தாலும் அந்த நகரத்திலே இருக்கிற உள்ளூராட்சி திணைக்களங்களும் தான் இந்த மக்களுக்கான அபாயங்களை தீர்க்க வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இயற்கை அனர்த்தம் ஏற்படும் பொழுது பாரிய வடிகால் எல்லாம் யூடி எங்களோட ஆர்டிஏ கண்ட்ரோலில் தான் இருக்குது பிரதானமான வடிகால்கள். ஆனாலும் மக்கள் வருவார்கள், உள்ளூராட்சி திணைக்களத்தை நாடித்தான் வருவார்கள், எங்களுக்கு வெள்ள அபாயம் ஏற்பட்டு விட்டது என்று. ஒரு காலமும் வீதி அதிகார சபையை நாடி அவர்கள் செல்வதில்லை. அதே போன்றுதான் நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் அனுமதி, யூடிஏ நாடி வரப்போவதில்லை மக்கள். மக்கள் நிச்சயமாக நகரசபையை நாடித்தான் வரப்போகிறார்கள். இதனால் எங்களுக்கு ஆபத்து அபாயம் என்று சொல்லி. எனவே நான் அந்த விடயத்திலே தெளிவாக உறுதியாக இருக்கிறேன். குடிபுக சான்றிதழ் இல்லாமல் காற்றாலை மின்சாரமாக இருந்தாலும் சரி அல்லது எந்த விதமான அபிவிருத்தி திட்டமாக இருந்தாலும் சரி, யூடிஏயால் கொடுக்கப்பட்ட அனுமதி குடிபுக சான்றிதழ் இல்லைன்னு சொன்னால் நகரசபை அந்த அபிவிருத்தி திட்டத்தை முற்றாக தடை செய்யும் என்பதை இந்த ஊடகத்தினூடாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மன்னார் நகரத்திலே நான் இதுவரைக்கும் 108 சிவப்பு நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. அனுமதியற்ற கட்டிடங்கள், பெரும்பாலான கட்டிடங்கள் அனுமதி பெறப்படாமலேயே இங்கு கட்டப்பட்டிருக்கின்றது. மதில்களாக இருந்தாலும் சரி, வேலிகளாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது கடை தொகுதிகளாக இருந்தாலும் சரி, அனுமதி பெறப்படாத கட்டிடங்கள். இந்த அனுமதி பெறப்படாத கட்டிடங்கள் அனைத்தும் மக்களுக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்தக்கூடிய கட்டங்களாகவே கருதப்படும். இந்த அனுமதியை பெறாத காரணத்தினால்தான் வெள்ளப்பெருக்கு, இயற்கை அனர்த்தங்களாலே திட்டமிடப்படாத இந்த கட்டடங்களாலே தான் இவை அனைத்தும் ஏற்படுகிறது என்பது உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த அனுமதியற்ற கட்டடங்கள் அனைத்தும் நகரசபையின் கட்டளை சட்டம் 1939ஆம் ஆண்டு 255வது பிரிவு 118 119 என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையிலே இடித்து அகற்றப்படும். எனவே நீங்கள் கட்டிடம் கட்டிய பின்பு பெறக்கூடிய அனுமதியை என்றாலும் நீங்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டும் என இந்த ஊடகத்தினூடாக சொல்கின்றேன். நிறைய கட்டிடங்களுக்கு நாங்கள் 14 நாள் கால அவகாசம் கொடுத்திருக்கிறோம். அந்த கால அவகாசத்துக்குள்ளே கட்டிடம் கட்டிய பின்பு பெறக்கூடிய அனுமதியை என்றாலும் நீங்கள் பெறாவிட்டால் நிச்சயமாக நகரசபை இந்த கட்டிடங்களை இடித்தகற்றப்படும். தயவு தாட்சணியம் யாருக்குமே பார்க்காது என்பதை இந்த தருணத்திலே நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன்.
22ஆம் தேதி இடம்பெற்ற நகர சபையின் கூட்டத்திலே நாங்கள் தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கிறோம். நகர மத்தியிலே, நகரத்திலே, நகர எல்லையிலே இருக்கின்ற உணவகங்கள் அனைத்தும் லஞ்சிட் இந்த நெகிழி தாளை பயன்படுத்துவது முற்றாக தடை பண்ணப்படுகிறது. 5ஆம் தேதியிலிருந்து அதற்கான சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். 5ஆம் தேதி வரை கால நீடிப்பு செய்திருக்கிறோம். இந்த லஞ்ச் ஷீட்டை முற்றாக நாங்கள் தடை செய்கின்றோம். எனவே லஞ்ச் ஷீட்டை எந்த உணவகங்களும் பயன்படுத்தக்கூடாது. அதற்கு மாற்றீடாக இப்போது கரும்பு சக்கையிலாலே செய்த உணவருந்தும் தட்டுகள் தயாரிக்கப்படுகின்றது. அது இயற்கைக்கு ஏற்றவாக இருக்கின்றது. உடனடியாக அது அழிந்து போகக்கூடிய ஒரு பொருள். எனவே அதை பயன்படுத்த வேண்டும். அது மிக குறைவான விலையிலே பெறலாம். நகர சபையிலே எந்த நிறுவனத்திடம் அதை பெற்றுக்கொள்ளலாம் என்ற தகவல் எங்களிடத்தில் இருக்கின்றது. அதே போன்று இயற்கையாக கிடைக்கின்ற தாமரை இலை அல்லது வாழை இலை அல்லது தேக்கம் இலை போன்றவற்றை இந்த உணவகங்கள் பயன்படுத்த வேண்டும். எனவே இந்த லஞ்ச் ஷீட்டால் தான் நகரத்திலே குப்பை பெரும்பகுதியான சேர்வதற்கான காரணம் இந்த லஞ்ச் ஷீட். அவர்களை உணவை சாப்பிட்டு விட்டு அந்த உணவோடு அந்த லஞ்ச் ஷீட்டை சுற்றி எங்களோட குப்பை டிராக்டரில் எறிகிறார்கள். எறியும் போது எங்களை உணவை பிரித்தெடுக்க முடியாது, அந்த பிளாஸ்டிக்கை பிரித்தெடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்றது. இயற்கைக்கு மிகவும் பெரிய ஆழிவை கொடுக்கக்கூடிய இந்த நெகிழித்தாள், இந்த பிளாஸ்டிக், அதாவது இந்த லஞ்ச் ஷீட் முற்றாக நகர எல்லையிலே தடை செய்யப்படுகின்றது. 5ஆம் தேதிக்கு பிற்பாடு எந்த உணவகங்களிலாவது லஞ்ச் ஷீட் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அந்த உணவகங்களுக்கு எதிராக நகர சபை கட்டளை சட்டத்தினூடாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை இந்த தருணத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சட்டவிரோத கட்டடங்கள் அழிக்கிறதுக்கு மாவட்ட செயலகத்துக்கு அனுமதி இல்லையான்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு மாவட்ட செயலக கட்டடத்துக்கும்.
மாவட்ட
அப்படியான பில்டிங்ஸுக்கு என்ன நிலப்பாடு?
உண்மையிலேயே நகர சபையின் கடை தொகுதிகள் அனைத்தும் நீண்டகால குத்தகை கொடுக்கப்பட்டிருக்கிற கடை தொகுதிகள் அனைத்தும் அவர்கள் ஒப்பந்த அடிப்படையிலே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் கட்டடத்தை நீடித்து அல்லது மாற்றங்களை செய்து அந்த கடையில் ஏதாவது மாற்றங்களை எங்களது அனுமதி இல்லாமல், நகரசபையின் அனுமதி இல்லாமல் அவர்கள் மாற்றங்களை செய்து நீடிப்பு செய்திருந்தால் அவர்களிடமிருந்து நீண்டகால குத்தகைகள் ரத்து செய்யப்பட்டு கட்டிடங்கள் மீள நகரசபையை கையகப்படுத்தப்படும். அவர்கள் அந்த ஒப்பந்தத்திலே 17வது சரத்திலே, ஒப்பந்தத்திலே 17வது சரத்திலே அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் கட்டிடங்களை நீடிப்பு செய்யக்கூடாது, நகரசபையின் அனுமதியின்றி கட்டிடங்களை மாற்றங்கள் செய்யக்கூடாது, கட்டிடங்களுக்கு முன்பாக அத்துமீறி நீங்கள் பொருள்களை வைத்திருக்கக்கூடாது என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தத்திலே அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு ஒப்பந்தம் இட்டிருக்கிறார், கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நகரசபை அந்த சட்டங்களை மீறும் சந்தர்ப்பத்திலே மீள அந்த கட்டடங்களை கையகப்படுத்திக் கொள்ளும்.
அதேபோன்று அரச கட்டிடங்களாக இருந்தால் கூட, அரச நிறுவனத்துக்கு அரசுக்கு சொந்தமான கட்டடங்களாக இருந்தால் கூட அனுமதி பெறப்படாமல் விட்டிருந்தால் அவையும் இடித்து அகற்றப்படும். எனவே இவ்வாறான துர்ப்பாக்கிய நிலைகளுக்கு அரசாங்க நிறுவனங்கள் செல்லக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தோடு நான் அவர்களிடம் வேண்டிக் கொள்ளும் விடயம், கட்டிடம் கட்டிய பிற்பாடு பெறுகின்ற அனுமதியாவது நீங்கள் பெற வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்திலே ஊடகத்தினூடாக அரசு நிறுவனங்களுக்கு கூட நான் வேண்டுகோள்களை வைக்கின்றேன்.